நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் 243ஆம் பகுதி, கிரகஸ்தாசிரமம் அக்னி காரியங்கள் பாகம் 2. வசந்த காலத்தில், அதாவது ஏறக்குறைய நம் சித்திரை வைகாசி மாசங்களில் விவாகம் செய்வதால் ஔபாசன சித்தியும் அக்னி ஆதானம் செய்வதால் அக்னிஹோத்திர சித்தியும் உண்டாகின்றன. அக்னிஹோத்திர அக்னி எக்காரணத்திலாவது அணைந்து விட்டால் புனராதானம் என்பதாக மறுபடி ஆதானம் பண்ணி மீண்டும் ஆரம்பிக்கலாம். இப்படியே ஔபாசன அக்னி அணைந்தாலும் அக்னி சந்தானம் செய்து மறுபடி ஆரம்பிக்கலாம். தற்போது அநேகமாக அத்தனை பேர் வீட்டிலுமே ஔபாசன அக்னிஹோத்திர அக்னிகள் இல்லாததால் நான் இவற்றை செய்ய சொல்லும்போது எப்படி முடியும், விவாக காலத்திலிருந்து இந்த அக்னிகளை நாங்கள் ரட்சிக்காமல் விட்டுவிட்டோமே என்று நீங்கள் கேட்டுவிடக்கூடாது என்றே இதை இப்போது கூட இவற்றை ஆரம்பித்து கொள்ள இடம் இருக்கிறது என்பதை சொல்கிறேன். ஔபாசனத்தில் அக்ஷதையையும் அக்னிஹோத்திரத்தில் பால், அக்ஷதை, நெய் இவற்றில் ஒன்றையும் ஹோமம் செய்ய வேண்டும். பொதுவாக அக்னிஹோத்திரத்தில் பாலை செய்வதே வழக்கமாய் இருக்கிறது. கார்ஹபத்ய அக்னியை ஸ்ரௌதமான பிண்டபித்ரு காரியத்திற்காக தட்சிணாக்னியிலும் வைத்து அந்த கர்மாக்களை பண்ணி முடித்த பிறகு இந்த இரண்டு அக்னிகளும் ஸ்ரௌத அக்னி என்ற உன்னதமான பெயரை இழந்து வெறும் லௌகீக அக்னியாகிவிடும். இவற்றை விசர்ஜனம் செய்துவிட வேண்டும், அதாவது அணைத்து விட வேண்டும். கார்ஹபத்யம் மட்டுமே விசர்ஜனம் இல்லாமல் ஔபாசன அக்னி போல் எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். முக்கியமாக ஒவ்வொரு பிரதமையிலும் கிருஹ்யாக்னி, ஸ்ரௌதாக்னி இரண்டிலும் கிரகஸ்தன் செய்ய வேண்டிய உபாசனைகளாக முறையே ஒரு பாக்க யஜ்ஞமும் ஒரு ஹவிர் யஜ்ஞமும் உள்ளன. இந்த பாக யஜ்ஞத்துக்கு ஸ்தாலி பாக்கம் என்று பெயர். ஸ்தாலி என்று சோற்றுப்பானைக்கு பெயர். ஔபாசன அக்னியிலேயே ஸ்தாலியை வைத்து சரு என்ற பக்குவ அன்னம் செய்வது ஸ்தாலி பாகம். இந்த சருவை ஹோமம் செய்ய வேண்டும். ஏனைய பலவற்றுக்கு அடிப்படையாக இருப்பதை பிரகிருதி என்பார்கள். இந்த பிரகிருதியை தழுவி சில மாறுதல்களுடன் செய்கிற மற்றவற்றுக்கு விக்ருதி என்று பெயர். சிராவணி என்ற சர்ப்பபலி, ஆக்ரஹாயணி முதலான பாக்க யஜ்ஞங்களுக்கு ஸ்தாலி பாகம்தான் பிரகிருதி. அடி முதல் நுனி வரை கர்மா செய்ய வேண்டிய கிரமம் சொல்லப்படுவதே பிரகிருதி. அநேக விஷயங்களில் இதையே டிட்டோ போட்டு காட்டி மற்ற விஷயங்களை மட்டும் சொல்வது விக்ருதி. பிரதி பிரதமையும் ஸ்ரௌதாக்னியில் பண்ண வேண்டிய ஹவிர் யஜ்ஞத்துக்கு தர்ச பூர்ண இஷ்டி என்று பெயர். தர்சம் என்றால் அமாவாசை, பூர்ணம் என்றால் பௌர்ணமி. இந்த இரண்டுக்கும் மறுநாளான பிரதமைகளில் செய்யப்படும் இஷ்டி ஆதலால், அதாவது யாகம் தர்சபூர்ண இஷ்டி என்று பெயர். இதை இஷ்டி என்று மட்டுமே சுருக்கியும் சொல்வார்கள். ஹவிர் யஜ்யங்களுக்குள் இதுவே பிரகிருதி, மற்றவை இதன் விக்ருதிகள். இப்படியே சோம யஜ்யங்களில் அக்னிஷ்டோமம் என்பதுதான் பிரகிருதி. ஸ்தோமம் என்றாலும் வேள்விதான். அக்னி கூட்டல் ஸ்தோமம் என்னும் போது சந்தியில் ஸ்தோ என்பது ஷ்டோவாகிறது. ஸ்தாபித என்பதை இங்கிலீஷில் எஸ்டாப்ளிஷ் என்கிற போது ஸ்தா ஸ்டாவாகிறதல்லவா? சில பாமர ஜனங்கள் ஸ்டார் ஸ்டாம்ப் என்பதை இஷ்டார் இஷ்டாம்ப் என்கவில்லையா? இவை வேதத்திலேயே சில சந்திகளில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒலி மாற்றங்கள், ஃபொனட்டிக் சேஞ்சஸ். 7 பாக்க ஹவிர் சோம யஜ்ஞங்களில் பாக்கியுள்ளவை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். பாக யஜ்ஞங்கள் சின்னவை. இவை யாகசாலை போட்டுக்கொள்ளாமல் வீட்டிலேயே செய்கிற கிருஹ்ய கர்மாக்கள். ஸ்ரௌத கர்மாக்களில் கூட முதல் 4 ஹவிர் யஜ்ஞங்களான சாதுர்மாசியம், பசுபந்தம், சௌத்ராமணி இவையும் 7 சோம யஜ்ஞங்களும் மற்ற எல்லா யாகங்களும் யாகசாலை தனியாக அமைத்து அதிலேயே செய்யப்பட வேண்டியவை. யாகசாலைக்கு தேவ யஜனம் என்று பெயர். அந்த அமைப்பை பற்றி சகல விவரங்களும் வெகு நுணுக்கமாக கல்பசூத்ராதிகளில் சொல்லப்பட்டிருக்கின்றன. சயனம் என்று செங்கல் வைத்து கட்ட வேண்டிய யஜ்ஞ அமைப்புகள் உண்டு. பாக யஜ்ஞங்களில் ஹவிர் யஜ்ஞங்களுக்கும் சயனம் கிடையாது. இவற்றுக்கும் ரொம்ப மைன்யூட்டாக டீட்டெயில்ஸ் தரப்பட்டுள்ளன. இதிலே கணித விஷயங்கள் உள்ளன என்று முன்பே சொன்னேன். ஹோமம் செய்கிற கரண்டியை எடுத்துக்கொண்டால் அதில் தர்வி, ஸ்ருக், ஸ்ரவம் என்று பல தினசு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவு, இன்ன வஸ்துவால் செய்யப்பட்டிருக்கிற வேண்டும் என்று இருக்கிறது. இப்படி இப்படி கை முதிரை பிடிக்க வேண்டும் என்று விதி உள்ளது. எந்த சின்ன விஷயமும் விட்டு போகாமல் இப்படி அளவுகள், இன்ன மெட்டீரியல் என்பது எல்லாம் சொல்லியிருக்கும். அணு ஆராய்ச்சி, அதாவது ஸ்பேஸ் ரிசர்ச் அண்ட் லேபரட்டரியில் செய்கிற போது எப்படி ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அதிஜாக்கிரதையுடன் செய்கிறார்களோ அப்படியே சூப்பர் நேச்சுரல் சக்திகளை லோகக்ஷேமத்திற்காக இழுத்து கொடுக்கிற யஜ்ஞங்களிலும் இண்டு இடுக்கு விடாமல் சகல அம்சங்களையும் ஜாக்கிரதையுடன் முறைப்படி செய்ய சாஸ்திரம் விரிவான விதிகளை கொடுத்திருக்கிறது. பாக யஜ்ஞம் 7ம் சின்னவை. பாக என்றால் சின்ன, குழந்தை மாதிரியான என்று ஒரு அர்த்தம். வெந்த உணவுக்கும் பாகம் என்று பெயர். அதனால்தான் சமையற்கலையையே பாகசாஸ்திரம் என்கிறோம். பாக்க என்று சொல்ல வேண்டும், பாக அல்லது பாக என்பது தப்பு. சமைக்கிற இடம் பாகசாலை. அநேகமாக ஸ்தாலி பாகத்தில் அன்னத்தை ஹோமம் செய்வது போல வெந்த தானியங்களையே பாக யஜ்ஞங்களில் ஆகுதி பண்ணும்படி இருக்கிறது. கஞ்சி வடிக்கக்கூடாது. இதற்கு சருஹோமம் என்று பெயர். ஆனால் ஔபாசனத்தில் வேக வைக்காத அக்ஷதை இதுதான் ஹோமம். அஷ்டகா என்ற பாக யஜ்ஞத்தில் அடை மாதிரி உள்ள புரோடாசம் ஹோமம் செய்யப்படுகிறது. பாக யஜ்ஞங்கள் 7இல் அஷ்டகா என்பது சிரார்த்தத்தை சேர்ந்த பித்ருகர்மா. சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் என்று இருக்கிறதல்லவா? இவற்றில் சுக்லபக்ஷம் வளர்பிறை தேவர்களுக்கு விசேஷமானது. கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை பித்ருக்களுக்கு விசேஷமானது. பித்ருகாரியங்களுக்கு அபரகாரியம் என்றும் பெயர். அதனால் கிருஷ்ணபக்ஷத்தை அபரபக்ஷம் என்றும் சொல்வதுண்டு. இந்த அபரபக்ஷத்தில் நட்ட நடுவில் அஷ்டமி வருவதால் இது பித்ருக்களுக்கு அதிவிசேஷமானது. ஹேமந்த ருது முன்பனி காலம், சிஷிர் ருது பின்பனி காலம் என்கிற மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் இந்த அஷ்டமிகளில் அஷ்டகா சிரார்த்தம் செய்யப்பட வேண்டும். இவற்றில் மாசியில் செய்வதே சிறப்பாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அஷ்டகையின் தொடர்ச்சியாக மறுதினம் செய்வது அன்வஷ்டகை. ஸ்தாலி பாகம் என்ற பாக யஜ்ஞத்தை பற்றி முன்பே சொன்னேன். பாக யஜ்ஞங்களில் இன்னொன்று பார்வணி என்பதே சிரார்த்தங்களுக்கெல்லாம் பிரகிருதி. இது மாசம் ஒரு முறை செய்யப்படுவதால் மாசி சிரார்த்தம் என்றும் கூறப்படும். இது ஆபஸ்தம்ப சூத்திரப்படி, கௌதம சூத்திரப்படி பார்வணம் என்பது ஒவ்வொரு பர்வாவிலும் செய்யும் ஸ்தாலி பாகத்தையே குறிப்பதாகும். சிராவணி என்கிற பாக யஜ்ஞத்திற்கு சர்ப்பபலி என்னும் பெயர். சிராவண மாசத்தில், அதாவது ஆவணியில் பௌர்ணமி ராத்திரியில் சருவாலும் ஆஜ்யத்தாலும், ஆஜ்யம் என்றால் நெய், ஹோமம் செய்து பலாச புஷ்பங்களையும் 2 கைகளால் ஹோமம் பண்ண வேண்டும். புற்றிலோ வேறு சுத்தமான இடத்திலோ பச்சரிசி மாவால் கோலம் போன்ற சிலவற்றை போட்டு சர்ப்ப மந்திரங்களை சொல்லி பலி போட வேண்டும். ஆவணியில் ஆரம்பித்ததை விடாமல் தினமும் மார்கழி பௌர்ணமி வரை செய்ய வேண்டும். மார்கழி பூர்ணிமாவில் ஆக்ரஹாயணி என்கிற பாக யஜ்ஞத்தை செய்து ஆவணியில் ஆரம்பித்த சர்ப்ப பலியை உத்சர்ஜனம் பூர்த்தி செய்ய வேண்டும். சிராவணி போலவே ஆக்ரஹாயணி என்பதும் மாசத்தின் பெயரால் ஏற்பட்டது. ஆக்ரஹாயணி என்று மார்கழிக்கு பெயர். ஹாயனம் என்றால் வருஷம். வருஷத்தில் அக்ர மாதமாக, அதாவது முதல் மாசமாக எது இருக்கிறதோ அது ஆக்ரஹாயணம். இதிலிருந்து மார்கழியை முதல் மாசமாக கொண்டே ஆதியில் நம் வருஷம் இருந்திருப்பதாக ஏற்படுகிறது. ஜனவரி என்ற முதல் மாதம் இப்போதும் மார்கழி நடுவில் தானே வருகிறது. நம்மிடமிருந்துதான் மேல் நாட்டுக்காரர்கள் இதை பூர்வத்தில் எடுத்துக்கொண்டார்கள். பிறகு நாம் அந்த பழக்கத்தை விட்டுவிட்டாலும் அவர்கள் விடவில்லை என்று தெரிகிறது. இதே மாதிரி சித்திரை என்னும் மாசப்பெயரை கொண்டு சைத்ரி என்பதாகவும், ஆஸ்வயுஜி ஐப்பசி என்ற மாசப்பெயரால் ஆஸ்வயுஜி என்பதாகவும் 2 பாக யஜ்ஞங்கள் உள்ளன.
சைத்ரி என்பது 4 வீதிகள் கூடுமிடத்தில் ஈசானனை உத்தேசித்து செய்யப்படுவதால் ஈசான பலி என்று கூறப்படும். ஈசானன் என்பதுதான் பரமேஸ்வரன். மற்ற பாக யஜ்ஞங்களில் மற்ற தேவதைகளை உத்தேசித்து ஹோமம் செய்யப்படுகிறது. அவர்கள் மூலம் பரமேஸ்வரனுக்கு பிரீதி ஏற்படும். அது சப் கலெக்டர் மூலம் ராஜாவுக்கு வரி கொடுக்கிற மாதிரி. சைத்திரியிலோ நேரே ராஜாவான பரமேஸ்வரனுக்கு கொடுக்கிறோம். ஐப்பசியில் குறுவை நெல் விளைந்து வரும். இதை ஆஸ்வயுஜி என்ற கர்மாவில் முதலில் ஈஸ்வர அர்ப்பணம் பண்ணிவிட்டு பிறகு மற்றவர்கள் புசிப்பார்கள். இப்படியே நம் தட்சிண சீமையில் மார்கழியில் சம்பா நெல் அறுவடை ஆடவுடன் ஆக்ரஹாயணி செய்துவிட்டு அப்புறம் சாப்பிடும்படியாக ஏற்படுகிறது. இப்படியாக 7 பாக யஜ்ஞங்கள். ஹவிர் யஜ்ஞங்களை பார்க்கலாம். இவை பாக யஜ்ஞங்களை விட எலாபரேட் ஆனவை. ஆனாலும் சோம யஜ்ஞங்களைப் போல் அவ்வளவு பெரியவை இல்லை. அக்னியில் ஆகுதி செய்கிற எல்லாவற்றிற்குமே ஹவிஸ் என்று பெயர். அவி என்று திருக்குறள் முதலான தமிழ் நூல்களில் சொல்லியிருக்கிறது. ஆனாலும் குறிப்பாக நெய்க்கு ஹவிஸ் என்ற பெயர் உள்ளது. சோமரச ஆகுதி உள்ள யஜ்ஞங்களை தனியாக சோமயாகம் என்று வைத்ததால், கிரஹ்யமான சின்னவற்றையும் பாக யஜ்ஞம் என்று தனியாய் வைத்ததால் 40 சம்ஸ்காரங்களில் வந்துவிடும் ஸ்ரௌதமான பாக்கி 7ஐயும் ஹவிர் யஜ்ஞம் என்றே ஹவிஸை முன்னிட்டு பெயரிட்டிருக்கிறார்கள். முன்னே யாகங்களை பற்றி சொல்லும்போது யாகத்தை பண்ணும் எஜமானன் என்பவனுக்காக ரித்விக்குகள் என்ற புரோகிதர்கள் அதை நடத்தி கொடுப்பார்கள் என்றும், அந்த ரித்விக்குகளில் ரிக்வேதத்தால் தேவதைகளை ஸ்துதித்து கூப்பிடுகிறவர் ஹோதா, யஜுர்வேதப்படி காரியங்கள் செய்கிறவர் அத்வர்யு, சாமவேத கானம் செய்து தேவதைகளை பிரீத்தி செய்கிறவர் உத்காதா, அதர்வ வேதப்படி விதிகளின்படி சூப்பர்வைஸ் செய்கிறவர் பிரம்மா என்றும் சொன்னேன் அல்லவா? பாக யஜ்ஞங்களில் எஜமானனை தவிர இந்த 4 விதமான ரித்விக்குகளில் எவருமே கிடையாது. பிரத்தியார் துணையின்றி ஒவ்வொரு கிரகஸ்தனும் தானே பத்னி சகிதமாக செய்ய வேண்டியவரவே பாக யஜ்ஞங்கள். ஹவிர் யஜ்ஞங்களில் எஜமானனை தவிர யஜ்ஞத்தை நடத்தி தருபவர்களுக்காக ஹோதா, அத்வர்யு, அக்னித்ரன், பிரம்மா என்ற 4 ரித்விக்குகள் இருப்பார்கள். அதாவது நான் முன்னே சொன்ன 4 தினசான ரித்விக்குகளில் உத்காதாவுக்கு பதில் அக்னித்ரன் இருக்கிறார். சாமகானம் செய்பவர்தானே உத்காதா. சோமயாகங்களில்தான் சாமகானம் உண்டு, ஹவிர்யாகங்களில் இல்லை. அதனால் உத்காதாவும் இல்லை. உத்காதாவுக்கு பதில்தான் அக்னித்ரன் இருக்கிறார். சாதுர்மாசியம், பசுபந்தம் முதலியவற்றில் அதிகப்படி ரித்விக்கும் உண்டு. இந்த விவரங்கள் இங்கே வேண்டாம். காலமே சொல்ல முடியாமல் அவ்வளவு பிராச்சீனமாக ஏற்பட்டு சமீப காலம் வரை நடைபெற்று வந்த முக்கியமான யஜ்ஞ கர்மாக்களை பற்றி ஒரு பேசிக் நாலேஜாவது இருக்கட்டுமே என்றுதான் இவ்வளவாவது சொல்கிறேன். ஹவிர் யஜ்ஞங்களில் முன்பே அக்னியாதானம், அக்னிஹோத்திரம், தர்ச பூர்ணமாசம் இவை பற்றி சொன்னது போதும். ஆக்ரயணம் என்ற இஷ்டி ஐப்பசி பூர்ணிமையில் செய்யப்படும் ஹவிர் யஜ்ஞம்.
சாமை என்று சொல்லப்படும் ஷியாமாகம் என்ற கடுகு போலிருக்கும் தானியத்தை இதில் ஹோமம் செய்ய வேண்டும். சாதுர்மாசியம் என்ற ஹவிர் யஜ்ஞம் பல இஷ்டிகளை ஒன்றாக அடக்கினார் போன்றது. வர்ஷா காலத்தில், அதாவது மழை காலத்தில் சந்நியாசி ஒரே இடத்தை விட்டு போகாமல் இருப்பதற்கு தான் சாதுர்மாசியம் என்று பெயர் என்று உங்களில் சில பேருக்கு தெரிந்திருக்கலாம். கிரகஸ்தர்களான நீங்களே பண்ண வேண்டிய ஒரு ஹவிர்யாகத்துக்கு அதே பேர் மழைக்காலமான சதுர்மாசங்கள், அதாவது 4 மாசங்கள் துறவியானவன் ஒரே இடத்தில் இருப்பதால் சாதுர்மாசியம் என்று பெயர் வந்தது. இங்கோ ஒரு கிரகஸ்தன் 4 மாசங்களுக்கு ஒரு முறை, அதாவது கார்த்திகை, பங்குனி, ஆடி ஆகிய மாத ஆரம்பங்களில் இந்த யஜ்ஞத்தை பண்ணுவதால் அதே சாதுர்மாசிய பெயர் ஏற்பட்டிருக்கிறது. இந்த யஜ்ஞத்திலிருந்து தான் கிரகத்தில் செய்வது போய் யாகசாலையில் பண்ணுபவை தொடங்குகின்றன. இதற்கு அடுத்த ஹவிர் யஜ்ஞமான நிரூட்ட பசுபந்தம், வெறுமே பசுபந்தம் என்றே இதை சொல்வது வழக்கம் என்பதிலிருந்துதான் மிருகபலி ஆரம்பிக்கிறது. பலி என்ற வார்த்தையை நான் இங்கே சொன்னாலும் சாஸ்திரிய பரிபாஷை, அதாவது டெக்னிக்கல் டேர்ம் படி பார்த்தால் அது பலி இல்லை. அக்னியில் ஹோமமாக பண்ணாமல் அப்படியே நேராக அர்ப்பணம் பண்ணுவதுதான் பலி. ஹோமம் பண்ணப்படுவதற்கு ஆகுதி, ஹவிஸ் என்றெல்லாம் தான் பெயர். சர்ப்பத்தின் புற்றில் அப்படியே மாலை போடுவது சர்ப்ப பலி. பஞ்சமகா யஜ்ஞங்களில் ஒன்றான வைஸ்வதேவத்தில் சிலதை அக்னியில் மந்திரபூர்வமாக போடுவார்கள், இது ஹோமம். சிலதை மந்திரபூர்வமாக அப்படியே வீட்டிலும் வெளியிலும் ஒவ்வொரு ஸ்தானத்தில் பலவிதமான ஜீவன்களை உத்தேசித்து எரிந்து விடுவார்கள், இது பலி. இன்னொரு விஷயம் இங்கே சொல்ல வேண்டும். இப்படி மந்திரபூர்வமாக அர்ப்பணம் பண்ணும்போது தேவதைகளுக்கு செய்வதற்கே ஸ்வாஹா என்று சொல்ல வேண்டும். பித்ருக்களுக்கு செய்யும் போது ஸ்வதா என்று சொல்ல வேண்டும். மற்ற ஜீவன்களுக்கு ஹந்தா என்று சொல்ல வேண்டும். அதிகாரஸ்தானத்தை பொறுத்து நாம் your majesty, your honour என்று பல தினுசாக சொல்லவில்லையா? அப்படி யஜ்ஞங்களில் ஒரு பசுவின், மாடு இல்லை, சம்ஸ்கிருதத்தில் எந்த மிருகமுமே பசுதான், இன்ன பாகத்தை ஹோமம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. இது பலி இல்லை, அக்னியில் போடுகிற ஹோமம்தான். பசுபந்தத்தில் ஒரே பசுதான். பசு உள்ள யஜ்ஞங்களுக்கே யூபஸ்தம்பம் என்பது உண்டு. மூங்கில் அல்லது கதிரம் என்னும் மரத்தாலான போஸ்டில் பசுவை கட்டுவார்கள். அதற்கு தான் யூபம் அல்லது யூபஸ்தம்பம் என்று பெயர். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.